muruga சரணம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கந்தர் அலங்காரத்தில் ஒரு சக்தியுள்ள பாடல் தான். ஒரு சின்ன அழகான செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி பாட்டு தான். நம்ம எல்லாருக்குமே life இல் ஏதோ ஒரு டைமில் நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான தனிமையோ, எதிர்மறை யோசனைகளோ, உயிர் பயமோ, கடனோ, இல்லை எந்த மாதிரியான கஷ்ட காலங்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சமயத்தில் முருகன் நம்மளை அந்த நிலைமையிலேருந்து எப்படி வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காரு. ஸோ அதுக்காக தான் இந்த சக்தி வாய்ந்த கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாட்டு நமக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர் மூலமாக. இந்த பாட்டுக்கு எக்ஸ்ப்ளனேஷனே தேவையில்லைங்க, இருந்தாலும் சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த பாட்டை ஒரு தடவை படித்து காட்டுறேன், அப்புறம் ஷார்ட்டாக என்ன மீனிங்னு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியும். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. என்ன ஒரு அழகான பாட்டு பாருங்க. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு பயம் இருந்தாலோ எப்படி இருந்தாலும் சரி, நாள் கெட்ட நாளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நாள் ஃபுல்லாக ரொம்ப மோசமாக போதே அப்படின்ற ஒரு நினப்பு மனசில் இருந்தாலும் சரி, இல்லை கர்ம வினைகளால் வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஜாதக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மரண பயம், இது இப்போது அடிக்கடி எல்லாருக்கும் வந்து போகிற ஒரு விஷயமா இருக்குது சாதாரணமாக. அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி நம்மளை இந்த கோள்களோ எதுவுமே நம்மளை பாதிக்காது. எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அது நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா முருகன் நம்ம கூட இருக்காரு. அவருடைய ஆறு கைகளும் சக்தியும் ஆயுதங்களும் அவரோடு இரண்டு பாதங்களும் தாமரை போன்ற இரு பாதங்களும் சிலம்பும் வேலும் இது எல்லாமே வந்து நம்மளை காக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நமக்கு முருகர் ஆறுதலாக சொல்லி நம்ம கூட இருந்து வழி நடத்துகிறப்போ நம்ம எதுக்குங்க பயப்படணும்? இதை நீங்கள் படிங்க, பாடுங்க. உங்கள் மனசில் இருக்க துக்கம், பயம், சோகம், கவலை இதெல்லாம் மெது மெதுவாக குறையறத நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. நமக்கு ஒரு தெளிவான ஒரு மன நிம்மதி, கான்ஃபிடென்ஸ் கிடைக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. முருகன் மேலே நம்பிக்கை வைங்க. அவர் உங்கள் கூட துணையாக கண்டிப்பாக எப்போவுமே இருப்பார், உங்கள் கூடவே நடப்பார். நம்பிக்கையோடு இந்த பாடலை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தடவை காலையில் முடிஞ்சால் எந்திரிச்ச உடனே ஒரு தடவை சொல்லிவிடுங்க, டே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அது வந்து உங்களை கான்ஃபிடெண்ட்டாக, ஹாப்பியாக it will take you long way. நம்புங்க, எனக்கு ஒர்க் ஆகிருக்கு, எனக்கு ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு சோஃபார். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் சொல்லுங்கள், இது எப்படி இருக்குன்னு. இந்த நாள் இதை நான் சொல்லி கேட்குறத விட நீங்கள் படித்து உணர்ந்த போது கிடைக்கிற ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. உங்கள் யாருக்காவது இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் முருகரோட இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு arohara.